துன்பமே எழும்போது உம் புகழ் பாடி நிம்மதியடைவேனே தினம் தினம் நாடி. துன்பமே எழும்போது உம் புகழ் பாடி நிம்மதியடைவேனே தினம் தினம் நாடி. அன்புடன் ஆளுகின்ற அண்ணலே பூபா, அன்புடன் ஆளுகின்ற அண்ணலே பூபா, அடியார்கள் கொண்டாடும் இஸ்லாத்தின் தீபா, அடியார்கள் கொண்டாடும் இஸ்லாத்தின் தீபா, உம்மை ஒரு போதும் நான் மறவேன் மீரா, ஷாஹே மீரா.
தான் மன்னிப்பு தான் இந்த உலகத்திலே மனிதர்களை மகத்தாக வாழ வைத்துக் கொண்டே இருக்கிறது. கணவன் மனைவியை மன்னிக்கின்றார்கள், மனைவி கணவனை மன்னிக்கின்றார்கள். ஏதோ நம்ம கணவர் தானே, நம்ம ஹஸ்பண்ட் தானே, நம்ம வீட்டுக்காரர் தானே, ஏதோ செஞ்சுட்டாரு பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அன்பாக பேசக்கூடிய அந்த வார்த்தை இருக்கா இல்லையா? சரிம்மா நான் இனிமேல் செய்ய மாட்டேமா, இனிமேல் அப்படி நடந்துக்க மாட்டேன்னு அவர் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை இருக்கா இல்லையா? இந்த மன்னிப்பு தான் ஒரு மனிதனை வாழ வைக்கிறது. அத்தகைய மன்னிப்பை நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். யா அல்லாஹ், நான் தெரியாமல் செய்துவிட்டேன், நான் நீ செய்யக்கூடாது என்று சொன்ன அந்த பாவத்தை தான் செய்தேன், ஆனால் தெரியாமல் செய்துவிட்டேன் என்று ஒவ்வொரு மனிதரும் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை கேட்க வேண்டும் என்பதைத்தான் இத்தகைய சூறாக்கள் நம்மை வலியுறுத்தி கூறுகிறது. ஒரு மனிதர் 100 கொலை செஞ்சிட்டார், 99 கொலை செஞ்சிட்டார். அவர் முஸ்லீம் அல்ல. ஆனா முஸ்லீம் ஆவறதுக்கு முன்னாடி முந்தைய காலகட்டத்துல பழைய முன்னாடி நபிமார்களுடைய காலத்துல நடந்த சம்பவத்தை நபிகள் நாயகம் சொல்றாங்க. ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, ஒரு சின்ன இதுல சொல்லி முடிச்சிடுறேன். அவர் 99 கொலை செஞ்சுட்டு என்னுடைய பாவத்திற்கு மன்னிப்பு இருக்கான்னு தேடி ஒரு ஃபாதிரியார்ட்ட போறார். அந்த காலம் இஸ்லாம் வருவதற்கு முந்தைய காலகட்டத்துல ஒரு ஃபாதிரியார்ட்ட போய், நான் 99 கொலை பண்ணிட்டேன், எனக்கு மன்னிப்பு கிடைக்குமா, பாவ மன்னிப்பு கிடைக்குமா? அந்த முஸ்லீம் இஸ்லாம் வருவதற்கு முந்தைய காலகட்டத்துல அப்படித்தான் பாவ மன்னிப்பு போய் கேட்பாங்க. அப்படி கேட்கிறாரு போய் பாதிரியார்ட்ட போய், எனக்கு பாவ மன்னிப்பு இருக்கான்னு. அவர் கொஞ்சம் கோபக்காரா இருப்பார் போல தெரியுது நினைக்க அந்த பாதிரியார். அவர் என்ன செஞ்சுட்டாரு, உனக்கெல்லாம் ஒரு மன்னிப்பு ஒரு கேடா, உனக்கெல்லாம் மன்னிப்பு ஒரு கேடா, உனக்கெல்லாம் கண்டிப்பா மன்னிப்பே கிடையாது, ஆண்டவன் அல்லாஹ் உன்னை மன்னிக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லவும் இவர் கோபத்துல, அவருக்கு கோபத்துல சொன்னாரு. இந்த 99 கொலை செஞ்சவன் மறுபடியும் கோபத்துல பாதிரியார முடிச்சிட்டார். பாதிரியாரை கொலை பண்ணிட்டார். 100 கொலையை முடிச்சு செஞ்சு முடிச்சுட்டார். பாதிரியாரை கொலை பண்ண உடனே இப்ப மறுபடியும் அவர் மனசு மன்னிப்பின் பக்கம் திரும்புகிறது. நாம தப்புலாம் செஞ்சிட்டோம், நாம தவறு செய்து விட்டோமே, நாம் பாவ மன்னிப்பு கேட்க வந்த இடத்துல மறுபடியும் ஒரு கொலை செய்து விட்டோமே என்று அவர் அழுது கொண்டே தன்னுடைய பாவத்தை நினைத்து மனம் வருந்தி கொண்டே அவர் அப்படியே செல்றார். இன்னும் எங்கேயாவது ஒரு ஊர்ல போய் நம்ம யாரையாவது ஒரு நல்லவரை பார்த்து நம்ம திருந்தி விடணும், நம்முடைய பாவத்திற்கெல்லாம் மன்னிப்பை பெற்றுவிட வேண்டும் என்று சென்று கொண்டிருக்கக்கூடிய வழியிலேயே அவர் மௌத்தாகி விடுகிறார்.
போகக்கூடிய வழியிலேயே மௌத்தாகி விடுகிறார். இப்ப மௌத்தாகி போன மனிதரை கைப்பற்றுவதற்கு மலக்குமார்கள் வருவாங்க. ரெண்டு மலக்குமார்கள் வருவாங்க, இரு சாரார்கள் வருவாங்க. ஒரு பிரிவினர் நல்லவர்களுடைய மௌத்தை கைப்பற்றக்கூடியவங்க, இன்னொரு பிரிவினர் கெட்டவர்களுடைய மௌத்தை கைப்பற்றக்கூடியவங்க. இப்ப ரெண்டு பேருக்கும் போட்டி நடக்கு. ரெண்டு மலக்குமார்களும் நான் தான் இவருடைய உயிரை கைப்பற்றுவேன், இவர் நல்லவரா கெட்டவரா அப்படின்னு. நல்லவருடைய மலக்குமார்கள் சொல்றாங்க, இல்ல இல்ல அவர் திருந்திட்டார்ல, திருந்துனா அவர் நல்லவர் தானே, அதனால அவர் நல்லவர் ஆயிட்டார், நாங்க கைப்பற்றிக்கிறோம், நீங்க போங்கன்னு அப்படி சொல்றாங்க. ஆனா கெட்ட ரூஹை கைப்பற்றக்கூடிய மலக்குமார்கள் சொல்றாங்க, 100 கொலை பண்ணிருக்கிறாரு, இவரை போய் நல்லவன் சொல்றீங்களே, நாங்க தான் இவருடைய உயிரை கைப்பற்றுவோன்னு. இப்போ ரெண்டு பேருக்கும் ஏன்பா சண்டை, நம்ம அல்லாஹ்விட்டே போய் கேட்போம். இப்போ ரூஹை கைப்பற்றல, அவர் அப்படியே அங்கேயே மரண தருவாயிலே அங்கேயே இருக்கிறார், ரூஹை கைப்பற்றல. இந்த பஞ்சாயத்து எங்க போகுது? இப்ப அல்லாஹ்கிட்ட போகுது. அல்லாஹ் உடனே சொல்றானா, ஒரு சின்ன உத்தரவு போடுறான். என்ன உத்தரவு? அவர் கொலை செய்த ஊர் இருக்கா இல்லையா, 100வது கொலை பண்ணாரா இல்லையா, அந்த ஊரினுடைய தூரத்தை அளந்து பாருங்க. இப்போ அவர் திருந்தி வாழணும்னு இன்னொரு ஊருக்கு வந்தாரா இல்லையா, நல்லவனா வாழ வேண்டும் என்று இன்னொரு ஊருக்கு போனாரா இல்லையா, அந்த ஊரினுடைய தூரத்தையும் அளந்து பாருங்க. எந்த ஊருக்கு அருகாமையில இருக்கிறாரோ, அதாவது கொலை செய்த ஊருக்கு பக்கத்தில் அவருடைய ஜனாசா இருந்தால் அவர் கெட்டவர். 100வது கொலை பண்ணாரா இல்லையா, அந்த ஊருக்கு பக்கத்தில் அவருடைய ஜனாசா கிடந்தால் அவர் யாரு? கெட்டவர். ஆனால் திருந்தி வாழ வேண்டும், இன்னொரு ஊர்ல போய் நம்ம நல்லவனாக இருக்க வேண்டும் என்று போனாரே, அந்த ஊருக்கு பக்கத்துல அவருடைய ஜனாசா கிடந்தால் அவர் யாரு? நல்லவர். திருந்தி வாழ வேண்டும் என்ற ஊரின் பக்கத்திலே அவருடைய ஜனாசா கிடந்தால் அவர் நல்லவர். இப்ப மலக்குமார்கள் அளக்குறாங்க தூரத்தை. தூரத்தை என்ன செய்யறாங்க? அளந்து பார்க்கிறாங்க, பூமியை அளந்து பார்க்கிறாங்க. அளந்து பார்த்த இடத்திலே அவர் திருந்தி வாழ வேண்டும் என்று வந்தாரா இல்லையா, அந்த ஊருக்கு ஒரு அடி பக்கத்துல வந்துட்டார். 100 கொலை செய்தாரா இல்லையா, அந்த ஊரை விட்டும் இந்த ஊருக்கு பக்கத்துல என்ன செஞ்சிட்டாரு? ஒரே ஒரு அடி முந்தி விட்டார், வந்து விட்டார். எனவே எப்பொழுதும் நீங்கள் பாவ மன்னிப்பின் பக்கம் முந்திக் கொண்டே இருங்கள். எப்பொழுதும் நீங்கள் பாவ மன்னிப்பின் பக்கம் முந்திக் கொண்டே இருங்கள். இப்பொழுது அவரை நல்ல மலக்குமார்கள் கைப்பற்றினார்கள். இப்பொழுது அவர் நல்லவராகவே ஆகிவிட்டார். 100 கொலை மன்னிக்கப்பட்டு விட்டது. 100 கொலை இப்போது அவருடைய ஏட்டிலே இல்லை. அவருடைய ஏடுகளிலே இருந்து அவர் செய்த 100 கொலைகளும் அழிக்கப்பட்டு விட்டது. அவர் பாவி அல்ல, அவர் கெட்டவர் அல்ல. ஏன் திருந்தி வாழ வேண்டும், தௌபா செய்ய வேண்டும் என்று அவருடைய மனம் ஏங்கிக் கொண்டே இருந்ததே, அதன் பக்கம் அவர் வந்து கொண்டே இருந்தாரே, அதனால் இப்பொழுது அவர் நல்லவராகிவிட்டார். அதனால் இப்பொழுது அவர் நல்லவராகிவிட்டார். எனவே தௌபாவின் பக்கம் எப்பொழுதும் நீங்கள் நெருங்கிக் கொண்டே இருங்கள். பாவ மன்னிப்பின் பக்கம் எப்பொழுதும் நெருங்கிக் கொண்டே இருங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் நல்லவர்களாக இருப்பீர்கள் என்பதற்காக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டிய ஒரு அற்புதமான நபிமொழி.
இதிலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சூறாக்கள் ஓதப்பட்டு அதனுடைய விளக்கத்தை பார்த்து வருகின்றோம். இன்றைய தினம் ஓதப்பட்ட சூறாவினுடைய பெயர்கள் சூரா அல் அன்ஃபால், சூரா அத் தௌபா. இரண்டு சூறாக்கள் ஓதப்பட்டது. இந்த இரண்டு சூறாக்களிலே ஒரு சூறாவிற்கு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற அந்த வாசகம் சூராவினுடைய ஆரம்பத்திலே இருக்காது. திருக்குர்ஆன் ஷரீஃபினுடைய 114 அத்தியாயங்களிலே ஒரே ஒரு அத்தியாயத்தினுடைய ஆரம்பத்திலே மட்டும் பிஸ்மில்லா என்று ஓதக்கூடாது. ஓதாமல் அப்படியே அந்த சூறாவை தொடங்க வேண்டும் என்று குரானிலே எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் குரானை திறந்து பார்த்தால் 114 அத்தியாயத்திற்கும் அதில் எல்லா அத்தியாயத்திற்கும் ஆரம்பத்திலே பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்று எழுதப்பட்டிருக்கும். அல்ஹம்து சூராவினுடைய அந்த சூறாவை நாம் ஓதும் போது பிஸ்மில்லா சொல்லாமல் ஓதக்கூடாது. பிஸ்மில்லா அல்ஹம்து சூராவிலே ஒரு வசனம் என்று கூட சொல்லப்படுகிறது. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் ஓதிவிட்டுத்தான் அல்ஹம்து சூராவை நாம் ஓத வேண்டும். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லாமல் அல்ஹம்து சூராவை ஓதக்கூடாது. ஏனென்று சொன்னால் அல்ஹம்து சூராவிலே உள்ள ஒரு ஆயத்து தான் பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இன்றைய தினம் ஓதப்பட்ட சூரா தௌபாவிலே பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்று ஆரம்பிக்கப்பட்டிருக்காது. ஏனென்று சொல்லப்படுகிறது என்று சொன்னால், இந்த ரெண்டு சூறாவும் ஒரே சூறாவாக இமாம்களிடத்திலே குரானை தொகுத்தவர்களிடத்திலே கணிக்கப்பட்டதின் காரணத்தினால் இந்த சூறாவிற்கு தலைப்பிலே பிஸ்மில்லாவை எழுதவில்லை என்று ஒரு முஃபஸ்ஸிரீன்கள் குரானுக்கு விளக்கம் சொல்லக்கூடியவர்கள் சொல்கிறார்கள். திருக்குரான் ஷரீஃபில் 114 அத்தியாயத்தில் பரக்கத் என்ற அத்தியாயம் கிடையாது, ரஹமத் என்ற அத்தியாயம் கிடையாது, ராகத் என்ற அத்தியாயம் கூட கிடையாது, நேமத் என்ற ஒரு அத்தியாயம் கூட கிடையாது. ஆனால் தௌபா என்ற ஒரு அத்தியாயத்தை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான். தௌபான்னா நம்ம எல்லாத்துக்கும் தெரியாம இருக்காது. தௌபா அப்படின்னு சொன்னா அல்லாஹ்விடத்திலே மனம் வருந்தி நாம் செய்த குற்றத்தை ஒப்புக்கொண்டு, இறைவா நான் பாவம் செய்துவிட்டேன், என்னை மன்னித்து விடு என்று கேட்பதற்கு பெயர்தான் என் குற்றத்தை, என் குறைகளை, என் பாவங்களை மன்னித்து விடு என்று சொல்வதற்கு பெயர்தான் தௌபா என்று சொல்வார்கள். ரமலான் மாதம் என்பது கூட நம்முடைய பாவங்களை போக்கி தௌபாவை நமக்கு அன்பளிப்பாக தரக்கூடிய மாதம்தான் ரமலான் மாதம் என்று சொல்லப்படுகிறது. அத்தகைய இந்த ரமலான் மாதத்திலே சூரா தௌபா என்ற ஒரு சூறாவை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த தௌபாங்கிற சூறாவில் அல்லாஹு தஆலா ஒரு 5-6 இடங்களிலே தௌபா என்ற அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறான். பாவ மன்னிப்பு என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறான். ஃபஇன் துப்தும் ஃபஹுவ கைருல் லக்கும், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை கோரினால், பாவ மன்னிப்பை கேட்டால் அதுவே உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். நபிகள் நாயகம் மிம்பர் படியில ஏறிட்டு ஒரு ரமலான் மாதத்துல துவா செய்தார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நான் ஆமீன் சொன்னேன் என்று அதற்கு விளக்கம் சொல்லும்போது சொல்வார்கள், ரமலான் மாதத்தை அடைந்தும் யார் தன் பாவங்களுக்கெல்லாம் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை கேட்கவில்லையோ அவர் வாழ்வு நஷ்டமடைந்ததாக ஆகிவிட்டது, அல்லது நஷ்டம் அடையட்டும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் துவா செய்தார். ஒருவருக்கு ரமலான் மாதம் கிடைத்திருக்கிறது, ரமலானிலே அவர் ஆயுளோடு இருக்கிறார், அவர் ரமலான் மாதத்திலே அல்லாஹ்விடத்திலே பேசக்கூடிய ஆற்றலை பெற்றிருக்கிறார். அப்படி பெற்றிருந்தும் ஆரோக்கியத்தை அடைந்தும் அவர் அல்லாஹ்விடத்திலே இறைவா என் பாவத்தை மன்னித்து விடு என்று கேட்கவே இல்லை.
ரமலானை அடைந்தும் யார் தௌபாவை செய்யவில்லையோ அவர் நஷ்டமடைந்தவர்களிலே ஒருவராக ஆகிவிட்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இந்த ரமலான் தௌபாவிற்குரிய மாதமாக இருக்கிறது. எனவே அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை தேடினால் அதுதான் உங்களுக்கு சிறந்ததாக இருக்கிறது. இன் தாபு வ அகாமுஸ் ஸலா, நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்காகவும் தக்பீர் கட்டி நிற்கிறீங்களா, அப்படி நிற்கும் பொழுது இன் தாபு, நீங்கள் தௌபா செய்துவிட்டு தக்பீர் கட்டுங்க. தௌபா செய்துவிட்டு இறைவா என் குற்றத்தை மன்னித்து விடு, என் பாவத்தை மன்னித்து விடு, அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லது தொழுகைக்கு பிறகாவது அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்ற வார்த்தையை சொல்லுங்கள். உங்கள் தொழுகை பாவ மன்னிப்பு தேடாத தொழுகையாக இருக்க வேண்டாம். நாம தொழுக வாரோம், தொழுக வந்துட்டு ஏதோ கடமைக்கு வந்துட்டோம், தக்பீர் கட்டிட்டோம், ருக்கு செஞ்சிட்டோம், சஜிதா செய்து விட்டோம், நாம் கடந்து விட்டோம், அப்படி முடிஞ்சிருச்சு தொழுகை, துவா ஓதிட்டாங்க எழுந்திரிச்சு போயிடாதீங்க. ஒவ்வொரு தொழுகையும் பாவ மன்னிப்புக்கான தொழுகையாக இருக்க வேண்டும். இறைவா என் பாவத்தை மன்னித்து விடு. இன்னொரு ஹதீஸ்ல நபிகள் நாயகம் சொல்வாங்க, அஸ்ஸலவாத்துல் ஹம்ஸ் முகஃபிராத்துல் லிமா பைனஹுன்ன, லுகர் தொழுகையும் அசர் தொழுகையும் இந்த இரண்டு தொழுகையும் அதற்கு இடைப்பட்டான அதற்கு இடையில் இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே நீங்கள் செய்யக்கூடிய பாவத்திற்கான பரிகாரமாக தௌபாவாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் தொழுகையை பற்றி சொல்லி காட்டினார். எனவே தொழுகைக்கு வந்துவிட்டு தௌபா செய்யாம திரும்பி பள்ளிவாசலை விட்டு போகாதீங்க. ஒரு வார்த்தை கூட கேட்காமல், இறைவா என் பாவத்தை மன்னித்து விடு என்ற வார்த்தையை கேட்காமல் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் பள்ளிவாசலை விட்டு வெளியேற வேண்டாம் என்று குர்ஆன் பேசுகிறது. ஃபை யதூபு பிக கைருல் லக்கும், நீங்கள் தௌபா செய்தால் அதுவே உங்களுக்கு சிறந்ததாக இருக்கிறது. லக்கத்தாபல்லாஹு அலன் நபி, அல்லாஹு தஆலா பாவங்களை எல்லாம் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இந்த சூறாவுல ஒரு 3 சஹாபாக்களை பற்றி அல்லாஹு தஆலா சொல்வதனால்தான் இந்த சூறாவிற்கே தௌபா என்று பேர் வந்தது. ஒரு 3 பேர். அதுல கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு ஒரு ஃபேமஸான சஹாபி, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச சஹாபி. தபூக்குங்கிற ஒரு போர் நடக்கிறது. வெயில் காலத்துல பயங்கரமா தபூக் அப்படின்னு ஒரு போர்க்களம், நிறைய போர் நடந்திருக்கு நபிகள் நாயகம். இந்த தபூக் போர்க்களத்துல ரசூலுல்லாவும் போய் கலந்துக்கிறாங்க. எல்லாரும் போயிட்டாங்க சஹாபாக்கள்லாம். ஒரு 3 சஹாபாக்கள் மட்டும் இந்த போருக்கு போகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, தாமதம் ஆயிடுச்சு. இவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா, நம்ம சீக்கிரம் நம்ம அவங்கள விட வாகனம்லாம் நம்ம நல்லா வச்சிருக்கோம், நம்ம அவங்க வர்றதுக்கு முன்னாடி, போர் முடியறதுக்கு முன்னாடி எப்படியாவது அந்த போர்ல போய் கலந்துக்கலாம்னு நினைச்சுக்கிட்டே இருந்தவங்க அப்படி தாமதமாகி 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 போரே முடிஞ்சிருச்சு. போர் முடிஞ்சு எல்லாம் திரும்ப வராங்க. இந்த 3 பேரும் போர்ல என்ன செய்யல, கலந்துக்கல. அந்த காலத்துல முனாஃபிக்கீன்கள் நபிகள் நாயகத்தோடு இருப்பாங்க, தொழுவாங்க, திக்ரு செய்வாங்க, தஸ்பீக் செய்வாங்க, தொப்பி போட்டிருப்பாங்க, தலப்பா கட்டியிருப்பாங்க, முஸ்லீம் மாதிரியே இருப்பாங்க. ஆனா அவங்க யாரு?
முனாஃபிக். அவங்க போர்ல மட்டும் கலந்துக்க மாட்டாங்க, போர்னா அவங்களுக்கு பயம். அப்படிப்பட்ட அந்த முனாஃபிக்கன்களை பற்றியும் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றா, ஒருவேளை இந்த 3 சஹாபிகளும் முனாஃபிக்கன்களா ஆயிட்டாங்களோ அப்படின்னு நபிகள் நாயகத்துக்கு ஒரு பயம், நபிகள் நாயகத்துக்கு பயம். இப்ப அல்லாஹ் தஆலா உத்தரவு போட்டுட்டா அந்த 3 பேர் கூட நீங்க பேசக்கூடாது, அந்த 3 பேர் கூட நீங்க என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. எத்தனை நாள் பேசல? 50 நாட்கள் பேசல. ஒரு நாள் 2 நாள் இல்ல, 50 நாள், 50 நாட்கள். அந்த 50 நாளும் அந்த 3 பேர் தொலை வராங்க, நபிகள் நாயகத்துடைய முகத்தை பாக்குறாங்க. ரசூலுல்லாஹ் இப்படி திருப்பிக்குவாங்க, அவங்க அந்த சைடு போய் உட்கார்ந்தா இப்படி முகத்தை திருப்பிடுவாங்க. சலாம் சொல்லுவாங்க, சலாத்துக்கு ரசூலுல்லாஹ் பதில் சொல்ல மாட்டாங்க. ஒரு ஆள் சலாம் சொன்னால் திரும்ப பதில் சலாம் சொல்வது வாஜிபே. ஆனா இந்த 3 பேரும் நபிகள் நாயகத்துல 50 நாள் போய் சலாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா நபிகள் நாயகம் என்ன செய்யல, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்களுடைய சலாத்திற்கு பதில் சொல்லவே இல்லை. 50 நாளும் அதுல கஅப் இப்னு மாலிக் அவங்க சொல்றாங்க, கஅப் ரலியல்லாஹு சொல்றாங்க, அந்த 50 நாள் உலகம் பெரிய விசாலம்தான், வானம் பூமி பெருசுதான், ஆனா அந்த 50 நாளும் என்னவோ வானம் பூமி என்னை பிடிச்சி நெருக்கிற மாதிரியே இருந்துச்சு, என்னை பிடிச்சி அழுத்துற மாதிரியே இருந்துச்சு, எங்க என்னுடைய விலா எலும்புகள் எல்லாம் உடைந்து விடுமோ என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு அவ்வளவு பெரிய ஒரு கொடுமைகளை அந்த 50 நாள் நான் சகித்து கொண்டிருந்தேன். நபிகள் நாயகத்தினுடைய முகத்தை பார்க்கின்ற வரை என்னால பார்க்கவே முடியல. அவங்க திருப்பிக்கிறாங்க, பேசவே முடியல. அவங்க வானத்தை பார்க்கறாங்க, பூமியை பார்க்கறாங்க, ஆனா எங்களுடைய முகத்தை மட்டுமே நபிகள் நாயகம் பார்க்கறதுக்கு மறுக்கிறாங்களே, பார்க்கவே மாட்டேன்றாங்களே, அப்படி இப்படி திருப்பிக்கிறாங்களே, அந்த வழி எங்களால் தாங்க முடியவே இல்லை. 50வது நாள் வல்லதீன தாபு, அல்லாஹு தஆலா அவர்களை மன்னித்து விட்டான். அல்லாஹு தஆலா அவருடைய பாவங்களை, குற்றத்தை, குறைகளை மன்னித்து விட்டான். 50 நாள் கழிச்சு அல்லாஹு தஆலா ஒரு ஆயத்தை இறக்குறார். இந்த 3 பேரும் முஸ்லிம்கள் தான், இந்த 3 பேரும் வேணும்னே போருக்கு வராம இருக்கல, இது ஏதோ அவங்களுடைய காரணத்தினால், அவங்களுடைய சூழ்நிலையினால் போருக்கு வருவதிலே பின்தங்கி விட்டார்கள், தாமதப்பட்டு விட்டார்கள். எனவே இந்த 3 பேர் நல்லவர்கள் தான், முஸ்லிம்கள் தான், அல்லாஹு தஆலா அவருடைய பாவத்தை மன்னித்து விட்டான் என்ற வசனம் இந்த சூறாவிலே இடம்பெற்றிருக்கிறது. 3 சகாபாக்கள் நபிகள் நாயகம் தண்டித்தார்களா அல்லவா, 50 நாட்கள் பேசாம இருந்தாங்களா இல்லையா, அந்த 3 சகாபாக்களை அல்லாஹுவே ஆயத்தை இறக்கி அவங்க 3 பேரும் நல்லவங்க தான், அவர்களை மன்னித்து விடுங்கள், நானும் அவர்களை மன்னித்து விட்டேன் என்ற பாவ மன்னிப்பை 3 சகாபாக்களுக்கு கொடுத்த ஒரு வசனத்தை அல்லாஹு தஆலா இந்த சூறாவிலே சொல்லி காட்டி இருப்பதினால் இந்த சூறாவிற்கு பெயர் தௌபா என்று வந்ததாக நாம் ஹதீசுகளிலே, நாம் இந்த குர்ஆனுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய ஆயத்துகளிலே நம்மால் பார்க்க முடிகிறது. தௌபா வாழ்விலே எவ்வளவு பெரியது. ஒரு ஆள் ஒரு ஆளை மன்னிக்கவில்லை என்று சொன்னால் சில காயங்கள், சில ரணங்கள் நம்முடைய வாழ்விலே ஏற்படுவது இயல்புதான். கணவனுக்கு மனைவியிடத்திலும், மனைவிக்கு கணவனிடத்திலும், பிள்ளைகளுக்கு பெற்றோர்களிடத்திலும், பெற்றோர்களுக்கு வாப்புக்கு பூவாக்கு பிள்ளைகளிடத்திலும் காயங்களும் ரணங்களும் ஏற்படுவது இயல்புதான். ஆனால் அதை நாம் மன்னிக்கவில்லை என்று சொன்னால், சரி நம்ம புள்ள தானே ஏதோ செஞ்சுட்டான் அப்படி நம்ம மன்னிக்க மனமே வரவில்லை என்று சொன்னால் எத்தனை நாட்கள் அந்த காயங்கள் நம்முடைய உள்ளத்தை ரணமாக்கி கொண்டே இருக்கும்.
மன்னிப்பு என்பதுதான் மனிதனுடைய வாழ்விலே ஒரு மனிதனை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்கிறது. அவர் செஞ்சதையே நினைச்சுக்கிட்டே இருந்தோம் வைங்களேன், நம்மளால ஒரு நிமிடம் கூட இந்த உலகத்துல வாழவே முடியாது. அல்லாஹு தஆலா நம்மை மன்னித்து மன்னித்து கருணை காட்டி கொண்டே இருக்க போய் தான் மௌத்து வரை நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டே இருக்கோம். ஃபிரௌனுக்கும் அந்த வாய்ப்பைத்தான் அல்லாஹு தஆலா கொடுத்தான். கடல் எல்லை வரை, கடலுடைய நீர் அவனுடைய தொண்டை குழியை விழுங்குகின்ற வரை ஃபிரௌனுக்கு அல்லாஹு தஆலா மன்னிப்பு என்ற பாக்கியத்தை கொடுத்து கொண்டே இருந்தான். மன்னிப்பு தான் இந்த உலகத்திலே மனிதர்களை மகத்தாக வாழ வைத்துக் கொண்டே இருக்கிறது. கணவன் மனைவியை மன்னிக்கின்றார்கள், மனைவி கணவனை மன்னிக்கின்றார்கள். ஏதோ நம்ம கணவர் தானே, நம்ம ஹஸ்பண்ட் தானே, நம்ம வீட்டுக்காரர் தானே, ஏதோ செஞ்சுட்டாரு பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அன்பாக பேசக்கூடிய அந்த வார்த்தை இருக்கா இல்லையா? சரிம்மா நான் இனிமேல் செய்ய மாட்டேம்மா, இனிமேல் அப்படி நடந்துக்க மாட்டேன்னு அவர் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை இருக்கா இல்லையா? இந்த மன்னிப்பு தான் ஒரு மனிதனை வாழ வைக்கிறது. அத்தகைய மன்னிப்பை நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். யா அல்லாஹ், நான் தெரியாமல் செய்துவிட்டேன், நான் நீ செய்யக்கூடாது என்று சொன்ன அந்த பாவத்தை தான் செய்தேன், ஆனால் தெரியாமல் செய்துவிட்டேன் என்று ஒவ்வொரு மனிதரும் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை கேட்க வேண்டும் என்பதைத்தான் இத்தகைய சூறாக்கள் நம்மை வலியுறுத்தி கூறுகிறது. ஒரு மனிதரது. எனவே தௌபாவிற்குரிய மாதம் ரமலான் மாதத்தினுடைய இரண்டாவது 10 நாட்கள் மகுபிரத்தை, பாவ மன்னிப்பை தேடக்கூடிய 10 நாட்கள். அந்த நாட்களிலே அல்லாஹ்விடத்திலே நாம் தௌபா செய்வோம். நம்முடைய பாவங்களுக்கு மனம் வருந்தி அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்வோம். அல்லாஹு தஆலா அந்த ரமலானுடைய கண்ணியத்தின் பரக்கத்தின் பொருட்டால், ரமலானுடைய மகிமையின் பொருட்டால் நம்முடைய குற்றங்களை, குறைகளை, பாவங்களை மன்னித்து அன்று பிறந்த பாலகனை போன்று எப்படி ஹாஜிகளை சொல்கிறார்களோ அது போன்று இந்த ரமலான் முடியும் பொழுது நம்மையும் அல்லாஹு தஆலா ஆக்கி அருள்பாலிப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர்.
துன்பமே எழும்போது உம் புகழ் பாடி நிம்மதியடைவேனே தினம் தினம் நாடி. துன்பமே எழும்போது உம் புகழ் பாடி நிம்மதியடைவேனே தினம் தினம் நாடி. அன்புடன் ஆளுகின்ற அண்ணலே பூபா, அன்புடன் ஆளுகின்ற அண்ணலே பூபா, அடியார்கள் கொண்டாடும் இஸ்லாத்தின் தீபா, அடியார்கள் கொண்டாடும் இஸ்லாத்தின் தீபா, உம்மை ஒரு போதும் நான் மறவேன் மீரா, ஷாஹே மீரா. துன்பமே எழும்போது உம் புகழ் பாடி நிம்மதியடைவேனே தினம் தினம் நாடி. துன்பமே எழும்போது உம் புகழ் பாடி நிம்மதியடைவேனே தினம் தினம் நாடி. அன்புடன் ஆளுகின்ற அண்ணலே பூ.